வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் டெங்கு காய்ச்சலை தடுக்க மருந்து தெளிக்கும் பணியினை தீவிரப்படுத்துமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதிகாரிகளிடம் அறிவுறுத்தல். பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபக தலைவர் பண்டிட் தீனதயாளன் உபேந்தியாவின் நூற்றி ஏழாவது ஜெயந்தி விழா. சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் சிறப்பு உறுப்பினர் சேர்க்கை முகாம். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பிரான்ஸ் நாட்டின் கொதுலு பகுதியின் துணை மேயர் ஒலிவியா சந்திப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை பிரான்ஸ் நாட்டின் கொதுலு பகுதியின் துணை மேயர் ஒலிவியா சந்தித்தார். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த கொதுலு பகுதியின் துணை மேயர் ஒலிவியா மற்றும் குளோபல் இன்டர்நேஷனல் அமைப்பின் தலைவர் மெகன் பொன்னுசாமி ஆகியோர் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன் ஆகியோரை சந்தித்தனர். இந்த சந்திப்பில் புதுச்சேரி மற்றும் கொதுலு பகுதிக்கு இடையே கலாச்சார உறவு மேம்படவும் தமிழ் பண்பாட்டை புதுப்பிக்கவும் உடன்படிக்கை மேற்கொள்ளவும் முதல்வரிடம் கோரிக்கை வைத்தனர். மேலும் வரும் டிசம்பரில் கொண்டாடப்பட உள்ள கொதுலு பகுதியின் நூற்று எழுபதாவது ஆண்டு விழாவில் பங்கேற்கவும் முதல்வருக்கு அழைப்பு விடுத்தனர். இதில் பிரான்ஸ் முத்தமிழ்ச் சங்கத்தை சேர்ந்த கோவிந்தசாமி ஜெயராமன், அப்துல் வாஹித் மற்றும் நிர்வாகிகள் கொதுலுவிற்கு வருகை தந்து திருவள்ளுவர் சிலையை திறந்து வைக்குமாறு கேட்டுக்கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆறுமுகம் பெருமாள் மேற்கொண்டார்.
நல்ல கேட்கணும். யாரு கேட்கணும் தெரியாம நீங்க கேட்குறீங்க. ஒன்றும்
ஏன் வச்சிருக்காங்க ஐயா?
ம்.
அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் எஸ் ஜே ஜெயபால் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி அப்பா பைத்திய சுவாமி கோவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் புரட்சி பாரதம் கட்சி புதுச்சேரி மாநில செயலாளர் ஓவியன் தலைமையில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி பெரிய மார்க்கெட் என்று அழைக்கும் குபேர் அங்காடியில் இன்று புதுச்சேரி நகராட்சி மூலம் தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது.
இந்த பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான திரு நேரு என்கிற குப்புசாமி அவர்கள் துவக்கி வைத்தார். தூய்மைப்படுத்தும் பணியின் பொழுது புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, காவல் கண்காணிப்பாளர் செல்வம், காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள், மேலும் பெரிய மார்க்கெட் வியாபாரிகள், உருளையன்பேட்டை தொகுதியை சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் என்று பலர் உடன் இருந்தனர்.
அதான் கொஞ்சம் சைடுல நவுந்துங்கண்ணா, தெரியுங்க. இப்படி நின்றா சுத்தமா தெரியாதுங்க, கொஞ்சம் நவுருங்க கொஞ்சம். கமிஷனர் சார் தெரியுறாரா?
பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபக தலைவர் பண்டிட் தீனதயாளன் உபேந்தியாவின் நூற்றி ஏழாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் சிறப்பு உறுப்பினர் சேர்க்கை முகாம் இன்று நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபக தலைவர் பண்டிட் தீனதயாளன் உபேந்தியாவின் நூற்றி ஏழாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் சிறப்பு உறுப்பினர் சேர்க்கை முகாம் இன்று எஸ் வி பட்டேல் சாலையில் நடைபெற்றது. பாஜகவின் குடைப்போட்டு கிளையின் பதிமூன்றில் நடைபெற்ற இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதி பாஜக தலைவர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக ராஜ்பவன் தொகுதியின் பாஜக பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன், ஓபிசி அணியின் மாநில பொதுச் செயலாளர் ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் மஞ்சினி, அருண்குமார், பாலா, விநாயகம், ராகுல், பிரகாஷ், மாலதி, வள்ளி என்ற பச்சையம்மா, பாக்யா, உமா, மகேஸ்வரி, புனிதா, வசந்த், ஆனந்த் மற்றும் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து மணக்குள விநாயகர் கோவிலில் கிளை எண் நான்கில் அரவிந்தர் ஆசிரமம் அருகே பாஜகவின் குடை போட்டு நடைபெற்ற தீவிர உறுப்பினர் சேர்க்கை முகாமையும் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதி பயனாளிகளுக்கு சமூக நலத்துறை மூலம் போர்வை மற்றும் காலணி வழங்கல் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் முதியோர் ஓய்வூதியம் பெறும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு போர்வை வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் மாரியம்மன் கோவில் அருகில் உள்ள அங்கன்வாடி மையம், குருமாம்பேட் சமுதாய நலக்கூடம் அருகாமையில் உள்ள அங்கன்வாடி மையம், குருமாம்பேட் எட்டாவது குறுக்கு தெருவில் உள்ள அங்கன்வாடி மையம், கல்மேடுபேட் அங்கன்வாடி மையம், தொண்டமானத்தம் மெயின் ரோட்டில் உள்ள அங்கன்வாடி மையம், தேரடி அருகாமையில் உள்ள அங்கன்வாடி மையம், அம்பேத்கர் சிலை அருகாமையில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு போர்வை மற்றும் காலணிகள் வழங்கினார். இதில் சமூக நலத்துறை அதிகாரிகள் மற்றும் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் உட்பட பாஜக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஊசுடு தொகுதி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. பாஜகவின் தாய் அமைப்பான பாரதிய ஜனதா சங்கத்தின் இரண்டாவது தலைவராக பதவி வகித்தவர் பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா. அவரது நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவை இன்று இந்தியா முழுவதும் பாஜகவினர் கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தீனதயாள் உபாத்யாயின் சாதனைகளை கட்சி நிர்வாகிகளிடையே நினைவு கூர்ந்தார். அதனைத் தொடர்ந்து அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சிக்கு பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்ட திரு உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பாஜக உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பாஜக பொதுச் செயலாளர்கள், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்த் பிறந்த நாளை முன்னிட்டு எல்லையம்மன் நகர் தமிழ் ஹரி மற்றும் நண்பர்களும் இரத்த தான முகாம், எல்லையம்மன் கோவில் சிறப்பு அர்ச்சனை மற்றும் கௌசிக பாலசுப்பிரமணியன் கோவிலில் சிறப்பு அர்ச்சனை மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மங்களாயினி சத்யே தேவி நாராயணே நமஸ்ததே நமோ தேவாய ருத்ராய ஸ்ரீ வயம் சித்தார்த்த மகாமூர்த்தியான் ஸ்ரீ புவனேஸ்வரமூர்த்தாய மகாமூர்த்தியான் மகாகாரணாய மகாமூர்த்தியான் சர்வேஷம் யாதாம் மகாமூர்த்தியான் ஏதாம் பிதா.
இந்திரா நகரில் அமைந்துள்ள இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் நாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் பள்ளியின் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் சிறப்பு செய்யப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் நடைபெற்ற பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நினைவு பரிசினை முதலமைச்சர் அவர்களும் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் அவர்களும் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் வரவேற்புரையை பள்ளியின் பொறுப்பாசிரியை மணிமொழி வழங்கினார்கள். தலைமை உரையை பள்ளியின் துணை சந்திரன் அவர்கள் வழங்கினார்கள். அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்புரை ஆற்றி சிறப்பு செய்தார்கள். பட்டதாரி ஆசிரியர் நமச்சிவாயம் நன்றி உரை ஆற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் தொகுப்புரையை பதினொன்றாம் வகுப்பு மாணவி நிவேதா அவர்கள் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
முடியும். என்னுடைய அறிவுரை வளர்த்துக் கொள்ள முடியும். அதை சொல்லித் தருகிற முறை சில பள்ளியில சில பள்ளியில.
டீச்சர் கிட்ட கேட்டு மறுபடியும் மறுபடியும் உங்க சந்தேகத்தை கிளியர் பண்ணீங்கன்னா நீங்க டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், எது வேணாலும் வரலாம். நீங்க வந்து ஒரு
வருகையை கொண்டிருக்கின்றார். அதாவது நடுத்தர மக்கள் நடு.
புதுச்சேரியில் டெங்கு காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் அதிகாரிகளுடன் வணிக வரித்துறை கருத்தரங்க கூடத்தில் இன்று ஆய்வு நடத்தினார். இந்த கூட்டத்தில் டெங்கு காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த இதுவரை மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அதிகாரிகள் விளக்கி கூறினார். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் எழுபதாயிரம் வீடுகளில் கொசு மருந்து அடிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் புதுச்சேரியில் நாற்பத்தி ஐந்தாயிரம் வீடுகளுக்கும், காரைக்காலில் பதினைந்தாயிரம் வீடுகளுக்கும், மாகே மற்றும் ஏனாம் பகுதிகளில் தலா ஐந்தாயிரம் வீடுகளுக்கும் கொசு மருந்துகள் தெளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர தீவிர கண்காணிப்பு மருத்துவமனைகளிலும் போதிய மருந்து, இரத்தம் மற்றும் கொசு வலைகளுடன் டெங்கு வார்டு உள்ளது. அனைத்து கண்காணிப்பு மருத்துவமனைகளிலும் போதுமான எண்ணிக்கையிலான என்எஸ்ஐ சோதனை கருவிகள் இருப்பில் உள்ளன. அதுபோல் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துகளுக்கு லார்வா எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள புகை இயந்திரம் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் வழங்கப்பட்டுள்ளன.
இந்த கூட்டத்தில் புதுச்சேரியில் டெங்கு காய்ச்சலை தடுக்க அனைத்து நகர மற்றும் கிராம பகுதிகள் முழுவதும் தூய்மை பணிகளையும் மருந்து தெளிக்கும் பணிகளையும் தீவிரப்படுத்துமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் குறிப்பிடும் இடங்களில் பகுதிகளில் கொசு மருந்து மற்றும் புகை தெளிக்க உள்ளாட்சித்துறை மற்றும் சுகாதாரத்துறை இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், மழைக்காலம் வர உள்ளதனால் அதற்கு முன்பாகவே அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தினார். ஆணையர் மற்றும் அரசு செயலர் திரு எம் ராஜு, மாவட்ட ஆட்சியர் திரு குலோத்துங்கன், சுகாதாரத்துறை பொறுப்பு இயக்குநர் டாக்டர் சு செவ்வேல், விசிஆர்சி விஞ்ஞானி டாக்டர் ஏ என் ஸ்ரீராம், சுகாதாரத்துறை சார்பு செயலர் முருகேசன், புதுச்சேரி மற்றும் உழவர்கரை நகராட்சி ஆணையர்கள், அரியாங்குப்பம், நெட்டப்பாக்கம், மண்ணடிப்பட்டு, பாகூர் மற்றும் வில்லியனூர் ஆகிய கொம்யூன் பஞ்சாயத்துகளின் ஆணையர்கள், பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை மற்றும் தொடர்புடைய பிற துறைகளின் அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். புதிய தலைமுறை நியூஸ் தொலைக்காட்சி புதுச்சேரி மூத்த நிருபர் அப்துல் ரஹ்மான் உடல்நலக் குறைவால் இயற்கை எய்தினார். இதனை அனுசரிக்கும் வகையில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், முதல்வர், முன்னாள் துணைநிலை ஆளுநர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் சமூக நல அமைப்புகள், அனைத்து கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என்று அனைவரும் தங்களது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துள்ளனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் டெங்கு காய்ச்சலை தடுக்க மருந்து தெளிக்கும் பணியினை தீவிரப்படுத்துமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதிகாரிகளிடம் அறிவுறுத்தல். பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபக தலைவர் பண்டிட் தீனதயாளன் உபேந்தியாவின் நூற்றி ஏழாவது ஜெயந்தி விழா. சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் சிறப்பு உறுப்பினர் சேர்க்கை முகாம். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பிரான்ஸ் நாட்டின் கொதுலு பகுதியின் துணை மேயர் ஒலிவியா சந்திப்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.